அதாவது 24 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா இது சிவபெருமானுக்காக தொண்டு செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டதும் ராணி கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னை தூக்கி தலைகீழாக நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தூக்கி நிப்பாட்டுறாங்க. அதாவது குழந்தை வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. 24 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராணி குழந்தை பெற்றுக்கிறாங்க. ராணியை தலைகீழாக நிப்பாட்டினதுனால அந்த குழந்தையோட கண்ணு ரெண்டும் சிவப்பாக இருக்குது. அதனால் அந்த குழந்தைக்கு வந்து கோட் செங்கன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதோட அர்த்தம் வந்து கோ அப்படின்னா அரசன், செங்கன் அப்படின்னா சிவப்பு நிற கண்கள் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கொஞ்ச நாள் போகுது. ராஜா வந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆகுறாரு. பெரிய ஆள் ஆனதுக்கப்புறமா யானை வந்து உள்ளே வர முடியாத மாதிரி ஒரு 70 மாட கோயில்களை கட்டுறாரு சிவனுக்காக. அப்படி கட்டின கோவில்களில் முதல் கோவில் இந்த கோவில் தான். இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட பேர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலோட பேர் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற திருவானைக்காவல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.